அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கும் வந்து உங்களோட ஒரு ரெசிபியும் ஒரு vlog-உம் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ மூலமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது முதல் நாள் ஈவினிங் எடுத்தது. இப்போ ஒரு நீங்கள் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு கூலிங் கிளாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. அதில் நான் Rava எடுத்துன்னு, ரவைக்கு பதிலாக உங்களுக்கு வறுத்த Rava, வறுக்காத Rava எது வேணுன்றாலும் எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு இன்னும் எப்படி அளந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு பதிலாக டம்ளர் இருந்தாலும் பரவாயில்ல, அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு மாதிரி போட்டுட்டேன். இப்போ அதிலே அளந்தெடுத்துன்னு சீனியையும் உங்களுக்கு இனிப்புக்கேற்ப சேர்த்துக்கலும். உங்களுக்கு ஒயிட் சுகர், ப்ரௌன் சுகர் எது வேண்டாலும் பரவாயில்ல. போட்ட பிறகு நீங்கள் இதோட மில்க் பால் சேர்த்துக்கணும். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்துட்டேன். அதையும் அதே கப்பால் நான் அளந்தெடுத்துட்டேன். நீங்கள் இதோட பால் சேர்க்குற டைமுக்கு ஒரே முறையில் ஊற்றிடாமக்கி ஒரு கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த Rava ஊறி வாரத்துக்கு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் எடுக்கும். நீங்கள் அது வரைக்கும் அப்படி கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து மாவை நாங்கள் ரெடி பண்ணணும். நான் அதே கப்பாலே மாவை அளந்து எடுத்துட்டேன். கோதுமை மாத்தான். அதை நீங்கள் இன்னப்படி அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு சல்லடை வடியை வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. அதோட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதோட கலந்து விட்டு நல்லா மாவை நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் நீங்கள் அரைச்சி எடுத்த பிறகு இதை அப்படி ஓரம் எடுத்து வச்சுட்டு எங்களோட ரவையை பார்க்கணும், அது ஊறிக்கிறாண்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் நெட்ஸ் சேர்த்துருந்தாலும் நல்லா, அதோட டூட்டி ஃப்ரூட்டி தான் இருந்த வீட்டில், அதைத்தான் இது மாவோட கலந்து விட்டுட்டேன். நாங்கள் அரைச்ச மாவை முன்னப்படி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இந்த Rava வந்து நல்லா ஊறி வந்திருந்த இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். நல்லா பேஸ்ட்டை நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மிக்சியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் அந்த ரவையை போட்டுக்கோங்க. போட்ட பிறகு அதோட இந்த மாவையும் நான் போட்டுட்டேன். அதோட ரீஃபைண்ட் ஆயில் அதே கப்பால் நான் அளந்து ஊற்றிட்டேன். ரீஃபைண்ட் ஆயில் உங்களுக்கு எந்த வாசனையும் இல்லாத ஆயில் ஊற்றிக்கலும். அதோட வெனிலா ஒரு டீஸ்பூன் போட்டுட்டேன். போட்டு இதெல்லாம் நல்லா கலந்துட்டு அடிச்செடுத்துக்கணும். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு இன்னப்படி ஊற்றிக்கோங்க. ஊற்றின அப்புறம் இதோட நட்ஸுகள் உங்களுக்கு சேர்த்துக்கலும். இந்த டைமில் நான் வந்து இந்த கேக் வந்து இன்றைக்கி ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறேன், பேக் பண்ணலை. உங்களுக்கு அவன் அதுகள் எதுவும் இல்லைன்னா உங்களுக்கு இப்படி ஸ்டீம் பண்ணியும் எடுத்துக்கலாம்.
இதோடு நான் இந்த கலந்து வச்சிருந்த அந்த டூட்டி ஃப்ரூட்டி அதையும் இதோட சேர்த்துட்டேன். இதோட ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பெல்லாம் நல்லா தூக்கலாக காட்டும். இப்போ இதெல்லாம் இப்படி கலந்துவிட்ட பிறகு நாங்கள் மாவு மாவுக்கு கொஞ்சம் த தண்ணியில் அந்த பால் கொஞ்சம் ஊற்றி கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் அந்த பேட்டர் வந்து இறுக்கமாக இருந்தால். இப்படி எல்லாம் கலந்து விட்ட பிறகு இதை வந்து நான் கேக் ட்ரேக்கு மாற்றிட்டேன். கேக் ட்ரேயை நீங்கள் வந்து நல்லா ஆயில் பூசி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கேக் ட்ரே இல்லைன்றால் உங்களுக்கு இந்த சில்வர் மாடல் எது இருந்தாலும் எடுத்துக்கலும். சின்ன பாத்திரம் அன்னப்படிகளில் இப்படி இதோட ஊற்றின பிறகு நீங்கள் இதை கொஞ்சம் டெப் பண்ணிக்கோங்க, அந்த பபிள்ஸ் எல்லாம் வெளியாகிறதுக்கு. இது இப்படி மூடி போட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஃபொயில் பேப்பர் இருந்தாலும் கவர் பண்ணிக்கலும். இதை வந்து நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இறக்கின பிறகு நான் காட்டினேன் எப்படின்ட்டு. இப்போ அதை நான் வந்து இறக்கி எடுத்துட்டேன், வெந்துட்டுது. இப்போ இதை கத்தியால் ஓரமெல்லாம் இன்னும் எப்படி எடுத்து விடணும். எடுத்து விட்ட பிறகு நீங்கள் மறுபக்கம் திருப்பி இதை எடுத்துக்கலும். ஒரு பிளேட் ஒன்று வச்சு இதை அப்படியே கழுத்து போட்டுடுங்க. உங்களுக்கு ஈவினிங் டைமுக்கு ஒரு பிளேன்ட்டிகளோடையும் உங்களுக்கு இது சேவ் பண்ணிக்கலும். இது ஆறின போகிறோம் இன்னப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இன்ஷால்லா நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துங்கோ. சின்னவங்க கேக் கேட்டால் அவங்களுக்கு டக்குன்னு இந்த கேக்கை செஞ்சு கொடுத்துக்கலும். வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய மாதிரி ஒரு கேக் தான் இதுவும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் அடுத்து சொல்லி இந்த ஒரு விலாக் கொண்டு எடுத்திருந்தேன் ரெசிபியோடு இன்னொரு விலாகும் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் அடுத்த நாள் பகல் டைம் எடுத்தது, பகல் சாப்பாடு வந்து செஞ்சது. என்ன சாப்பாடு செஞ்சேன்னு பார்ப்போம். இப்போ மகன் பெரிய மகன் கொஞ்சம் படிச்சதுக்கு வந்து கொழும்புக்கு போயாக இருந்தேன். அப்போ அவர் இன்னும் போர்டிங் போயிட்டு அங்கே போர்டிங் சாப்பாடு தானே, அப்போ வீட்டில் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா சாப்பாட்டு சமைச்சு கொடுப்போம்னு நினச்சி அதே பகல் வந்து கிழங்கு நல்லா வதக்கி கிழங்கு வந்து எப்படி எண்ணெயில் வதக்குண்டா, நீங்கள் ஒரு தாச்சை வச்சு அதில் எண்ணெய் சூடாகி வர சில வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு அதோட அது வதங்கி வர சில நீங்கள் கிழங்கோட உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அப்படியே மூடிடுங்க. அதோட தக்காளி, அதோட மாசித்தூள் போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இந்த அப்படி எண்ணெயில் வதங்கி வர சொல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. மிச்சம் இல்லை, ஒரு கால் கப் அளவு மாதிரி ஊற்றி அது வந்து வர சொல்ல நீங்கள் கடைசியில் கட்டர்த்தூள் போட்டுக்கணும். கட்டர்த்தூள் பரட்டி அப்படியே இறக்கிற வேண்டியதுதான்.
எனக்கு எத்தனை தடமாறியானோ தெரியா பார்க்காம ஒழுங்கா.
அதோட வந்து கோழிக்கறி, அதோட போஞ்சி கரட் போட்டு ஆக்கி அது கரட் சம்புள் ஒயிட் ரைஸ் தான். அன்றைய பால் சாப்பாடு தான். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அவரை நாங்கள் பஸ்ஸுக்கு கூட்டின்னு போகிற டைம் எடுத்தது அடுத்தது. ஏன்னா அன்றைக்கு சரியான மழையும் கூட. ஒரு மே டைமில் அன்றைக்கு எவ்வளோ நாளும் பெய்த மழையை விட அன்றைய நாள் தான் மழையே கூட எங்களோட ஏரியா நாடு முழுவதுமே. இப்போ இது போன கிழமை எடுத்த வீடியோ தான். இப்போ வாரத்துக்கு அடுத்த நாளும் ஆகிட்டுது அவர். இந்த வீடியோ போட சொல்ல அவர் வந்து சேர்ந்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ இது நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு கூட்டின்னு போகிற டைம் கொஞ்சம் மழை பெஞ்சு பாரி இருந்தேன். எப்படியும் பகல் டைம் பிறகு ரெண்டு மணி ஆக செல்ல திரும்ப மழை. நாங்கள் வீடு வந்து சேர்ந்ததே அல்லாட நாட்டம். இது நாங்கள் எங்களோட ஊர்லேருந்து அடுத்த ஒரு கடைக்கு ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த பாலத்தில் வெள்ளம் வந்து நிற்கிது. அப்போ தான் இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் டைமாக எடுத்துகிட்டு இருந்தோம். எங்களுக்கு வாரத்துக்கு கூட இல்லை எங்களோட வீட்டுக்கு கூட இது வெள்ளம் வந்துட்டே இருக்குது. இவ்வளோ காலமும் இப்படி ஒரு வெள்ளத்தை நாங்கள் காணலை எங்கள் ஏரியாவில்.
பாரு.
அடுத்த நாள் எங்கள் ஊரெல்லாம் நாடு முழுவதுமே பாடசாலைகள் எல்லாம் லீவு கொடுத்திருந்தேன். அப்படி வெள்ளம். இந்த பாலத்தை பார்க்க செல்ல விளங்கிக்கும் உங்களுக்கும் அப்படியே வெள்ளம் வருது. எல்லாரும் புதினம் போல போய்த்து பார்த்துயே வீடு வந்து சேர்ந்துட்டோம்.
நாங்களும் அப்படி.
எதுவாக இருந்தால் மல்லாட நாட்டப்படியே தான் எதுவும் நடக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.